Sattam ungalukaga நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் தெரிந்து கொள்ளவிருக்கும் தகவல் லோக் அதாலத் பற்றி தான். லோக் அப்படின்னா மக்கள், அதாலத்னா நீதிமன்றம், மக்கள் நீதிமன்றம். இதை பற்றி நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. சட்டப்படி லோக் அதாலத் என்றால் என்ன அப்படின்னு இந்த பதிவில் நாம் தெரிந்து கொள்வோம். Civil procedure code section eighty நைனில் இதை பற்றி விரிவாக சொல்லியிருக்காங்க. உச்சநீதிமன்றத்தின் முன்னாள் நீதிபதி பகவதி அவங்க தான் இந்த லோக் அதாலத் உருவாக காரணமானவர். நைன்டீன் எயிட்டி டூவில் இந்தியாவில் முதல் முறையாக லோக் அதாலத் எங்கே கண்டக்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குஜராத் மாநிலம் ஜுனாகர் அப்படின்ற இடத்துல தான் முதன் முதலாக லோக் அதாலத் மக்கள் நீதிமன்றம் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. மக்கள் நீதிமன்றம் எங்கே இருக்கிறது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, தனிப்பட்ட முறையில் நீதிமன்றங்களாக ஒரு வடிவமைப்பு பெற்று மக்கள் நீதிமன்றம் இல்லை. மக்கள் பின்ன எங்கே தான் இருக்கும், எங்கே போய் நாங்கள் அவங்கள அணுகிறது அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஒவ்வொரு நீதிமன்றத்திலும் ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இலவச சட்ட சேவை மையங்கள் இருக்கும் இல்லைங்களா, அவங்க தான் இந்த லோக் அதாலத்தை கண்டக்ட் பண்ணுவாங்க. லோக் அதாலத்தில் மூன்று நபர்கள் உறுப்பினராக இருப்பாங்க. நீதிபதி அல்லது ரிட்டையர்டான ஒரு நீதிபதி, சமூக சேவையில் ஊழியராக இருக்கக்கூடியவங்க, மூன்றாவதாக வழக்கறிஞர் துறையில் இருப்பவங்க. இவங்க மூன்று பேரும் உறுப்பினர்களாக இருந்து இந்த லோக் அதாலத்தை நடத்துவாங்க. இதில் யாரெல்லாம் பங்கு பெறலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, ஒரு பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடி ஒரு கேஸ் ஃபைல் பண்ணணும்னு நினச்சிருப்பீங்க, நோட்டீஸ் அனுப்பியிருப்பீங்க, வேறு ஏதாவது சட்ட நடவடிக்கைகளில் நீங்கள் இறங்கியிருப்பீங்க. அதன் பிறகு இதை வழக்காக கொண்டு வர வேண்டாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு நீங்கள் வந்திருந்தா, அல்லது நான்கைந்து வரு வருடத்திற்கு முன்பாக ஒரு கேஸ் ஃபைல் பண்ணியிருப்பீங்க, இந்த கேஸ் எப்போ முடியுமோ, நீதிமன்ற நடைமுறைகள் இன்னும் பல நடைமுறை சிக்கல்களெல்லாம் பார்த்து நீங்கள் பயந்திருப்பீங்க, எதிர்த்தரப்பினரிடம் நாம் சமாதானமாய் சென்று விடுவோம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு நீங்கள் வந்திருந்தால், ரெண்டு தரப்பும் அதற்கு சம்மதித்திருந்தால், இந்த மாதிரியான நிலையில் இருப்பவங்களுடைய வழக்குகளை இந்த மக்கள் நீதிமன்றத்தில் எடுத்துக்கொள்வாங்க. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வழக்கு தொடங்குவதற்கு முன்பு அப்படின்னா நீங்களே இலவச சட்ட சேவை மையத்தை தொடர்பு கொள்ளலாம். வழக்கு நடைபெற்று கொண்டிருக்கும் போது அப்படின்னீங்கன்னா உங்களுடைய வழக்கறிஞர் மூலமாக உங்களுடைய கேஸை லோக் அதாலத் என்று சொல்லக்கூடிய மக்கள் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள லிஸ்ட் அவுட் பண்ணுவாங்க. அந்த சமயத்தில் உங்களுடைய வழக்கையும் சேர்த்து கொள்வாங்க. எந்தெந்த வழக்குகளை எடுத்துக்கொள்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்ப தகராறு, கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய ஃபேமிலி ரிலேட்டட் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனையும், மெயின்டெனன்ஸ் சொல்லலாம், டைவர்ஸ் சொல்லலாம், கஸ்டடி சொல்லலாம். நீங்கள் ரெண்டு தரப்புமே சமாதானமாய் நம்ம ஒரு தீர்வுக்கு வந்து விடலாம் அப்படின்னு நீங்கள் ரெண்டு தரப்புமே நினைத்தால் அந்த வழக்குகளை எல்லாம் இங்கே கொண்டு வரலாம். சில சமயங்களில் சமரசமாய் தீர்த்து கொள்ளக்கூடிய கிரிமினல் வழக்குகளையும் கூட எடுத்துப்பாங்க. நீங்கள் உடனே ஒரு ஒரு கொஸ்டினை இங்கே முன்வைக்கலாம். யாரையாவது ஒருத்தர் போய் கொலை பண்ணிவிட்டு சரிங்க நாங்கள் ரெண்டு பேரும் சமாதானம் ஆகிடுறோம் அப்படின்னு சொல்ல முடியுமா? அந்த வழக்குகளையெல்லாம் இங்கே எடுத்துக்க மாட்டாங்க. வாகன விபத்து, இன்சூரன்ஸ் ரிலேட்டட், பேங்க்கில் வந்து ஒரு லோன் வாங்கியிருப்பாங்க, பத்தாயிரம் ரூபாய்க்கு லோன் வாங்கியிருப்பாங்க. அவங்களுடைய வழக்கு பத்தாயிரம் ரூபாய் கட்டாததுனால, வங்கியில் கட்டாததுனால அவங்களுடைய வழக்கு நீதிமன்றத்திற்கு வந்திருக்கும். சரிங்க, நாங்கள் உங்களுடைய தொகையை கொடுத்து விடுறோம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு லோன் வாங்கியவங்க வந்திருந்தாங்கன்னா, அவங்க வங்கியிடம் அவங்களுடைய நிலைமையை சொல்லும் பொழுது அது மாதிரி வழக்குகளாக பதிந்திருக்கக்கூடிய வங்கியின் வழக்குகளையெல்லாம் கூட ஒரே நிலையில், அதாவது பத்து பேர் இருபது பேர் அப்படின்னு பஞ்சாக கூட நிறைய கேஸ் ஃபைல் பண்ணியிருப்பாங்க. அவங்களுடைய எல்லா வழக்குகளையும் இந்த மக்கள் நீதிமன்றத்தில் கொடுத்து எதிர்த்தரப்பு, அதாவது பணம் வாங்கியவங்க எவ்வளவு பணத்தை கொடுக்க முடியும், எத்தனை தவணைக்குள் கொடுக்க முடியும், அது மாதிரியான ஒரு சமரசமாக ரெண்டு தரப்பும் பேசி அவங்களுடைய பணத்தை மக்கள் நீதிமன்றத்திலே கூட வங்கிக்கு பெற்று கொடுத்து அந்த வழக்கை முடித்து விடுவாங்க. சமீபத்தில் அப்படின்னு சொல்கிறத விட இதற்கு முன்பு நடந்த மெகா லோக் அதாலத்தில் முப்பத்தைந்து லட்சத்திற்கும் மேலான வழக்குகள் மெகா லோக் அதாலத் மூலமாக தீர்த்து வைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்ற ஒரு செய்தி மிகவும் வியப்பாக இருக்கிறது. ஏன்னா நீதிமன்ற நடைமுறையில் ஏற்கனவே ஏகப்பட்ட வழக்குகள் முப்பது வருடமாக நாற்பது வருடங்களாக கூட நிலுவையில் இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய நிலைமையில் பாதிக்கப்பட்டவங்களோ அல்லது வழக்கு தொடுத்தவங்களோ அவங்களே சமாதானம் செய்து கொண்டு இதை முடித்து கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வரும் பொழுது இது வரவேற்கத்தக்க ஒன்று. மக்கள் நீதிமன்றத்தில் நீங்கள் ரெண்டு பேரும் ரெண்டு தரப்பும் சமாதானமாக உங்களுடைய கேஸை முடித்து கொள்ளலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அங்கே முடித்து கொடுக்கப்படும். இது நிரந்தர தீர்வு பெற்றது அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கணும். நீங்கள் நினச்சிக்கலாம் இது சும்மா மக்கள் நீதிமன்றன்றதுனால ஏனோ தானோ அப்படின்னு முடிவெடுப்பாங்க அப்படின்லாம் நினைக்க வேணாம். இது நீதிமன்ற ப்ராசஸை கொண்டிருக்கக்கூடிய ஒரு நீதிமன்றம் தான். ஆனால் நீதிமன்றத்திற்கு வெளியே நடக்கும். அது மட்டும் இல்லை, இங்கே தீர்க்கப்படும் வழக்குகள் அதன் பிறகு நீங்கள் அதே ரிலேட்டடாக இல்லை அதே கேஸை கொண்டு போய் இன்னொரு முறை நீதிமன்றத்தில் வழக்காக பதிவு செய்ய முடியாது அப்படிங்கிறதையும் நீங்கள் கட்டாயம் நினைவில் வைத்துக்கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.